வணக்கம். தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கும் விழாவின் போது முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ்ந்து போன தூய்மை பணியாளர்கள் கவனம் ஈர்த்த நிகழ்வு. அப்படி முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டின்
முதலமைச்சராக மு க Stalin அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு ஏராளமான மக்கள் நலத்திட்டங்களை அறிவித்து அதனை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார்.
குறிப்பாக
குறிப்பாக சொன்னது மட்டுமல்லாது சொல்லாத பல்வேறு புதிய திட்டங்களையும் அறிமுகப்படுத்தி ஏழை எளிய மக்களுக்கு உதவும் வகையில் அந்த திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார் முதலமைச்சர் Stalin.
அந்த வகையில்
வகையில் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் அறிமுகப்படுத்திய பல்வேறு முன்னோடி திட்டங்களை மட்டுமின்றி இந்திய அளவில் பல்வேறு மாநிலங்களிலும் செயல்படுத்தி வருகின்றனர்.
தமிழ்நாடு மட்டுமின்றி
அது மட்டுமல்லாது உலகளவிலும் பல்வேறு நாடுகளில் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களை அவரவர் நாடுகளில் அறிமுகப்படுத்தி அதனை செயல்படுத்தி வருகின்றனர்.
அந்த அளவிற்கு
அளவிற்கு முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் கொண்டு வரும் திட்டங்கள் பலரது கவனத்தையும் ஈர்த்து வருகின்றன.
அந்த வகையில்
வகையில் இன்றைய தினம் மீண்டும் ஒரு முன்னோடி திட்டத்தை முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் அறிமுகப்படுத்தியுள்ளார்.
அதாவது
அதாவது தூய்மை பணியாளர்களுக்கு மூன்று வேளை இலவச உணவு வழங்கும் திட்டத்தை இன்றைய தினம் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார்.
சென்னை
கலைவாணர் அரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இன்றைய தினம் தூய்மை பணியாளர்களுக்கு முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் உணவு வழங்கி இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார்.
இதற்கிடையே
அப்போது முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது.
அதாவது
இன்றைய தினம் சென்னை கலைவாணர் அரங்கில் தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் தொடங்கி வைத்த பிறகு அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டு அனைவரும் சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர்.
தூய்மை பணியாளர்கள் அப்போது
ஒவ்வொரு டேபிளின் அருகில் சென்ற முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் அங்கு சாப்பிட்டுக் கொண்டிருந்த தூய்மை பணியாளர்களிடம் நலம் விசாரித்ததோடு சுவையாக இருக்கிறதா, தரம் நன்றாக இருக்கிறதா என்று அவர்களிடம் கேட்டறிந்தார்.
உணவு பின்னர்
சட்டென அவர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருந்த டிஃபன் பாக்ஸ் மூடியில் கொஞ்சம் சாப்பாடு கொடுங்க என்று கேட்டு பெற்ற முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் எப்படி உள்ளது, சுவை நன்றாக உள்ளதா, தரமாக இருக்கிறதா என்பதை சாப்பிட்டு பார்த்தார்.
அந்த சாப்பாடு முதலமைச்சர் மு க
Stalin அவர்களது இந்த செயலால் அங்கிருந்த தூய்மை பணியாளர்கள் நெகிழ்ந்து போயினர்.
அதாவது
தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மு க Stalin அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே மக்கள் அணுகும் எளிமையான முதலமைச்சராகவே செயல்பட்டு வருகிறார்.
குறிப்பாக
தான் ஒரு முதலமைச்சராகவே இருந்தாலும் அதையெல்லாம் மறந்துவிட்டு மிகவும் சகஜமாக பொதுமக்களிடம் பழகி வருகிறார்.
அந்த வகையில்தான்
தான் இன்றைய தினம் தூய்மை பணியாளர்களுக்கு மூன்று வேளையும் இலவச உணவழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்த முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் பணியாளர்களோடு சேர்ந்து உணவும் சாப்பிட்டது அங்கிருந்த தூய்மை பணியாளர்களை மிகுந்த மகிழ்ச்சிக்குள்ளாக்கியது.
தூய்மை இதனைத் தொடர்ந்து
விழா மேடையில் பேசிய முதலமைச்சர் மு க Stalin அவர்கள், நாம் ஆரோக்கியமாக வாழ வேண்டுமென்றால் அதற்கு அடிப்படை தூய்மைதான் என்றும், எதிர்கொண்டாலும் அதிலிருந்து இந்த மாநிலம் மீண்டு வருவதில் உங்கள் பணிதான் இருக்கிறது என்றும், உங்களின் ஒப்பற்ற உழைப்பால் தான் சுற்றுப்புறம் சுத்தமாக இருக்கிறது என்றும் கூறினார்.
எந்த பேரிடரை மேலும்
சென்னையில் தூய்மை பணியாளர்களுக்காக இருநூறு வார்டுகளிலும் கழிப்பறையுடன் கூடிய ஓய்வறை அமைக்கப்படும் என்றும், அனைத்தையும் திமுக அரசு படிப்படியாக செய்யும் என்றும் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் கூறினார்.
தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகள் தூய்மை பணியாளர்களுக்கு
மூன்று வேளையும் உணவழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்துவிட்டு தூய்மை பணியாளர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது அவர்கள் அருகில் சென்று டிஃபன் பாக்ஸ் மூடியில் கொஞ்சம் சாப்பாடு கொடுங்க என்று கேட்டு பெற்று சாப்பிட்டு முதலமைச்சர் மு க Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.